இன்ஸ்டாகிராமில் நகைச்சுவையாக ரீல்ஸ் போட்டு வந்த மதுரை பாண்டியாவிற்கு போலீஸ் வலைவீச்சு. என்னவா இருக்கும்?
அண்ணே, கீழே எதுவும் phone இருந்ததை பார்த்தீங்களாண்ணே?
என்ன phone?
ஐஃபோன்ண்ணே.
என்ன மாடலு?
ஐஃபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்ண்ணே.
என்ன விலை?
ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம்ண்ணே.
ஆத்தாடி, புதுசா?
இல்லைண்ணே, வாங்கி ஆறு மாதம் தானே ஆகுது, இன்னும் இஎம்ஐ கூட கட்டி முடிக்கலண்ணே.
ஆடாடா, என்ன கலரு?
அண்ணே, கிரே கலர் மணிக்கு இருக்கும், மேலே blue colour blue colour pouch போட்டுருங்க.
ஆ அது என்ன எங்கே தொலைச்சிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? கரெக்டாக இங்கே வந்து தேடுறீங்க எப்படி?
இல்லைண்ணே, இங்கிட்டு தான் போனேன், ஒரு வேளை இங்கிட்டு தான் மிஸ் ஆகிருக்குமோ அதானே தேடி வந்தேன்.
ஓஹோ, நீங்கள் சொல்கிற அடையாளங்கள்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்த phone உங்கள் ஃபோனாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக போங்க. ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கும், அதுக்கு பக்கத்தில் ஒரு ஆவின் பால் பூத் இருக்கும். அதுலேருந்து நாலாவது பில்டிங் நம்ம ஏரியா போலீஸ் ஸ்டேஷன். அங்கே போய் என்கிட்ட என்ன விஷயம்லாம் சொன்னீங்களோ அதை அங்கே உள்ளவர்கிட்ட தெளிவாக சொல்லுங்க. ஒரு நாளில் ஃபோனை கண்டுபிடிச்சி கொடுத்துருவாப்புல.
போயா யோ, இடிஞ்ச வீட்டு முன்னாடி உட்காந்து பேப்பர் படிக்கும் போதே நினச்சையா நீ ஒரு மண்டலன்னு.
என்னன்னு?